ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மைவித்திரி பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் உண்மையான தகவல் இருந்தால் மட்டுமே தான் அதை பற்றி பேச ஒரு பிரயோஜனம் இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு எதுவும் பேச முடியாது. ஏற்கனவே வந்து மைவித்திரியில் வந்து வருஷக்கணக்காக இழுத்துட்டாங்க. எனக்கு ரீசெண்டாக சொன்னாக்கா வந்து ஒரு தகவல் சொன்னாங்க. நான் ஆல்ரெடி உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது
நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். உண்மை பொய்ன்றதையும் எதுவுமே எம்டி சார் வழியிலேருந்து சொல்லாமல் நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து எந்த கருத்தையுமே எடுத்துக்க முடியாது. இது உண்மை, இது பொய் அப்படின்ட்டு. ஸோ நிறைய மாதங்கள் இழுத்துட்டு போயிடுச்சு. நிறையா நிறையா அதாவது நிறைய நம்மளோட கஷ்டங்களையும் கொண்டு வந்து விட்டுருச்சு. இது வந்து எந்த அளவுக்கு இன்னும் போகும்னு தெரியல. ஆனால் எல்லாருமே சீக்கிரம் ஒரு ஏதோ ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அதுக்கான முடிவு, தெளிவான முடிவு எதுவுமே கிடைக்கல. ஏன்னா எம்டி சாரோ எம்டி சார் சார்ந்தவங்களோ யாருமே இதை பற்றின தகவல் நம்மளுக்கு சொல்ல கிடையாது. அது வரைக்கும் வந்து நம்ம எதையுமே நிச்சயம் பண்ண முடியாது. இதுதான் நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான காலங்கள் வந்து எப்போ கை கூடும் அப்படின்றது தெரியல. ஒரு நம்பிக்கையோடு தான் காத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அது கூடால வந்து நிறையா பேர் வந்து நிறையா விதமாக பேசியிருக்காங்க, நிறைய விதமாக செஞ்சுருக்காங்க. நம்ம பேசுகிறது செய்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனா நம்மளோட நிலம ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வரவங்களையும் அதுக்குள்ளே இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு சிலர் கேட்டு ஈஸியாக உங்களை யார் போட சொன்னால், நீங்கள் எதுக்கு போட்டீங்க, அதனால தான் போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நம்மளோட அதாவது நம்மளோட கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கலாட்டியும் பேசாமலும் இருக்கலாம். அதுவும் அவங்களால நம்மளை சுற்றி இருக்கவங்களால முடியாது. அந்த இடத்துல குத்தி காமிக்காட்டி அவங்களுக்கும் கொஞ்சம் தூக்கம் வராது, நிம்மதியாகவும் இருக்க மாட்டாங்க போல். நான் ஒரு சிலரை தான் சொல்கிறேன், எல்லாரையும் சொல்ல. ஒரு சிலர் வந்து இப்படி பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலேயே சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது. அதே மாதிரி குறை சொல்கிறவங்ககிட்டருந்து நம்ம வந்து பேசவும் முடியாது. தேவையில்லாத விதண்டாவாதமாக போய்கிட்டு இருக்கோம். சரி பார்ப்போம், இது எவ்வளோ நாள் தான் கொண்டு போகுது அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்மளோட சூழ்நிலையும் இன்னும் நம்மளை வந்து கஷ்டம் தான் தள்ளுது.